பெற்றெடுத்த தாய்க்கும் தத்தெடுத்த தமிழுக்கும் என் முதல் வணக்கம். அவையோர் அனைவரையும் வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். மனித வாழ்வின் வரம் இயற்கை. சுத்தமான காற்றை தரும் இயற்கை. மக்களை காக்கும் ஆயுதம் இயற்கை. வினை விதைத்தவன் வினையை அறுப்பான், வினையை விதைத்தவன் வினையை அறுப்பான் என்னும் பழமொழிக்கிணங்க இயற்கையை பாதுகாத்தால் தான் நீங்கள் நலமுடன் வாழ முடியும். இயற்கை இறைவனின் இணையில்லா ஓவியம் என்பது பொன்மொழி பொன்மொழி. இயற்கை இறைவனின் இணையில்லா ஓவியம் என்பது பொன்மொழி. ஆம், அது நான் தான். நான் தான் உங்கள் இயற்கை அன்னை பேசுகிறேன். காடுகள், மலைகள், ஆறுகள், கடல் போன்ற இயற்கை எனது படைப்புகளாகும். நான் பசுமையாக இருந்தால்தான் உங்களுக்கு சிறந்த வாழ்க்கையை தர முடியும். மனிதர்களே, நீங்கள் அருந்துகின்ற நீரிலிருந்து உண்ணுகின்ற உணவு வரை என்னிலிருந்து தான் கிடைக்கிறது. எனது சூழல் தூய்மையாக இருந்தால்தான் நீங்கள் ஆ நீங்கள் ஆரோக்கியத்துடன் வாழ் வாழ முடியும். அனைத்து உயிரினங்களும் வாழ்வதற்கு மழை, நீர், நிலம், காற்று, தீ போன்ற பஞ்சபூதங்களும் தேவை. இயற்கையாகிய நான் இல்லாவிட்டால் மனித இனமே அழிந்துவிடும். மனிதனோ இயற்கை மறந்து செயற்கை நாடுகிறான். மனிதர்களே, உலகம் செழிக்க உங்கள் சந்ததிகள் வாழ இனியாவது திருந்துங்கள். மனித வளம் காக்க இயற்கை வளம் பேணுங்கள். மரங்களை வளர்த்து இப்பூமியை பசுமையாக மாற்றுங்கள். ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள், நான் வளமுடன் வாழ்ந்தால்தான் உங்கள் சந்ததிகள் மகிழ்வுடன் ஆரோக்கியத்துடன் வாழ்வீர்கள். மனித வா மனித இனம் அழிப்பதோ இயற்கை. இயற்கையின் அற்புதம் பல, செயற்கை தரும் அழிவோ பல. இயற்கையின் அற்புதம் பல, செயற்கை தரும் அழிவோ பல. இயற்கையை பாதுகாத்து உங்கள் வாழ்க்கையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் மனிதர்களே. இயற்கை நம் முன்னோர்கள் விட்டு சென்ற பரிசு. இயற்கையை காப்போம். இன் அடுத்த தலைமுறைக்கு பரிசாக இயற்கையை பா பாதுகாப்போம். இன்பமாக வாழ்வோம். தமிழனாய் பிறந்தது ஒரு வரம். வணங்கி முடிப்பது தமிழின் அறம். முடிவில் வணங்குவதே நல்ல பழக்கம். வாய்ப்பிற்கு நன்றி.